தமிழ்நாடு அரசு எஸ்சி எஸ்டி அலுவலகர்கள் மற்றும் ஆசிரியர்கள் நல சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம் சென்னை எழும்பூர் இக்ஷா மைய வளாகத்தில் தமிழ்நாடு அரசு எஸ்சி எஸ்டி மற்றும் ஆசிரியர்கள் நல சங்கம் சார்பில் ஆசிரியர்கள் ஓய்வு பெற்றோர் அரசின் அனைத்து துறையின் ஒருங்கிணைப்பில் மாநில செயற்குழு கூட்டம் நிறுவனத் தலைவர் முனைவர் கா சுப்பிரமணியன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த நிறுவனத் தலைவர் கா சுப்பிரமணியன் அவர்கள் கூறுகையில் இந்திய அரசியல் சாசன சட்டத்தினை பின்பற்றும் தமிழக முதல்வர் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வழங்கிடும் அரசியமைப்பு சட்டப்பிரிவு சிக்ஸ்டீன் ஃபோர் ஏ நடைமுறைப்படுத்த வேண்டும் புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட டிஇடி தேர்வினை பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு ரத்து செய்ய வேண்டும் தமிழகம் முழுவதும் ஆங்காங்கே நடைபெற்று வரும் ஜாதிய வன்கொடுமைகள் ஆணவ படுகொலைகளை தடுக்க தமிழக அரசு மற்றும் காவல்துறை துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் சுகாதாரப் பணியாளர்கள் போக்குவரத்து ஊழியர்கள் பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து இந்த கூட்டத்தில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது என தெரிவித்தார் இந்த செயற்குழு கூட்டத்தில் பொதுச் செயலாளர் முனைவர் ஆதி முத்துக்குமரன் துணைத் தலைவர் ஆவின் கே ராஜேந்திரன் உள்ளிட்ட சங்கத்தின் நிர்வாகிகள் செயற்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர் எஸ்சி எஸ்டி அலுவலர்கள் அண்ட் ஆசிரியர்கள் நலச்சங்கம் பணிபுரிவோர் ஓய்வு அனைத்து துறையினரும் ஒருங்கிணைப்பு இது எங்களுடைய சங்கத்தினுடைய அமைப்பு இந்த அமைப்பானது வந்து அரசுடைய திட்டங்களையும் செயல்பாடுகளையும் வரவேற்பது ஆதரிப்பது என்பது எங்களுடைய கொள்கை எங்களுடைய சங்கத்துக்கு வந்து மாண்பு முழு திட்டங்கள் ஆய்வு காப்பாளராக வந்து இயங்கி வருகிறோம் நாங்கள் இந்த அரசு முத்துவர் கருணாநிதி ஸ்டாலின் உடைய அரசானது சமூக நிதி கோட்பாடுகளை அடிப்படையாக அதை பொறுமையாக கொண்டு இயங்கி வரக்கூடிய ஒரு அரசாக இயங்குகிறது பல்வேறு சமூக நலத்திட்டங்கள் அவர்கள் வந்து திட்டங்களை தீட்டி நன்கு செயல்பட்டு வருகின்றார்கள் பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மகளிர் மாணவ மாணவிகள்னால் அதன் மூலம் பலன் மகள மாணவ மாணவர்களுக்கெல்லாம் கொண்டு அவர்கள் கொண்டு வந்த திட்டமானது மிகச் சிறப்பான திட்டங்கள் குறிப்பாக நான் முதல்வன் மகளிர் உரிமைத்தல் இந்த மாதிரி இப்படி வருகின்ற இந்த சமூக நீதி அரசானது எங்களுடைய எஸ் அரசு அலுவலர்கள் ஆசிரியர்களுக்கு என்று சில கோரிக்கைகளை வந்து முன்வைத்து கேட்க வேண்டிய ஒரு கால கட்டாயத்தில் இருக்கிறோம் குறிப்பாக வந்து அது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய மதிக்க மாண்பு தமிழக முதல்வர்களுடைய கவனத்துக்கு அவர்கள் அளித்த உதவிழையின்படி பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வழங்குவீர்கள் அமைப்பு சட்டப்பிரிவு பதினாறு ராக்கெட் போர் ஏ நடைமுறைப்படுத்த வேண்டும் சட்டபூர்வமான பாதுகாப்பு அளிக்கப்பட வேண்டும் அதற்கு என்ன அரசு வந்து முயற்சி எடுத்து இதை செயல்படுத்த வேண்டுமோ அதை செயல்படுத்த வேண்டும் என்பது ஒரு நியாயமான முன்பொருள் அதே மாதிரி எங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு பொருள் என்பது எங்களுடைய உததெய்வம் டாக்டர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் அரசின் சட்டவழி வந்து உரிமை எடுத்து இடஒதுக்கீடு எடுத்து பாதுகாக்கப்பட்டு இதுவரை நடைமுறைப்படுத்தி எங்களுடைய கல்வி பொருளாதார முன்னேற்றங்களுக்கு அடிப்படையாக அமைந்து வரக்கூடிய ஒரு நிகழ்வு அதில் இங்கே இந்த ஒவ்வொரு அரசுக்குமே சில பிரச்சனைகள் வந்து நியமிக்கப்பட வேணும் அதில் ஊழியர்களோ அலுவலர்களோ அப்படிங்கிற விதிமுறை இருக்குது அந்த விதிமுறை வந்து இப்போ பணியாற்றக்கூடிய ஒட்டுமொத்த அலுவலர்கள் ஊழியர்களால் பதினெட்டு ப்ளஸ் ஒன்று பத்தொம்பது சதவீத இடஒதுக்கீடு முழுமையாக இருக்கா அப்படிங்கிறது எங்கள் எல்லாேருக்குமே மனதுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஐயப்பாடு ஏன்னா தெளிவாக வந்து யாருமே அதிக்க அது வரையில் வெளியிடலாம் அந்த பின்னடை காரி பண்ணணும்னு இதை இருந்துச்சு இரு அதை வெளிப்படையாக சொல்லவும் முடியலங்க அது முழுமையாக வந்து பூர்த்தி செய்யப்படணுங்கிறது எங்களுடைய கோரிக்கைகளை அது ஒரு முக்கியமான போரிக்கை அதே மாதிரி இடஒதுக்கீடு பூஜையினால தான் எங்கள் மக்கள் வந்து அரசூழியர்களாக ஆகிறாங்க இது கண்ணாக தெரியும் ஏன்னா வந்து இன்னும் அந்த மக்கள் முன் கொண்டு வரக்கூடிய பிற ஏஜென்சி அமைப்போடு வந்து அதை செய்ய முடியாது அப்படி வருகின்ற பொழுது இந்த தொல்பூதிய முறையில் வந்து பெரும்பாலும் அந்த நியமனங்களை பண்ணி வராங்க அதில் அப்போ இடஒதுக்கீடு என்பது வந்து எங்களால் பெற முடியாது அதில் வந்து இடஒதுக்கீடு சமூகமாக வந்து ஏற்கனவே கொண்டு கொண்டது தான் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்லிக்கிறோம் அதே மாதிரி அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் அவங்களுக்கு வந்து ஓய்வுக்கு கீழே புழ ஊதிய படம் எதனாலே அவர்கள் வந்து அரசு ஊழியர்களாக இருந்து அவர்களுக்கு சம்பாரித்தால் கூட கடைசி காலங்களில் பிள்ளைகளை படிக்க இது திருமணம் கொடுத்தது வீடுகளுக்கு இது போன்ற கடன் மேலாகிருவாங்க அவங்களுக்கு குறைந்த பணம் தான் அவங்களுக்கு கிடைக்கும் அவங்க அந்த பணங்கள் பூரா செல்வனு சொன்னால் வருவாய் இல்லாமல் அவங்க கஷ்டப்பட வேண்டியது அதனால் வந்து ஏற்கனவே நம்முடைய அரசானது அரசுடைய முதல்வர் முதல்வர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கூறியபடி பழைய ஓய்வு திட்டத்தை எங்களுக்கு அதாவது கொண்டு வர வேணும் அதுக்கு இப்போ குழு அமைச்சர் இந்த குழுவை வந்து நீடிக்காமல் குறுகிய காலத்துக்குள்ள ஒரு முடிவெடுத்து அறிவிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் அதை கேட்டுக்கிறோம் அதே மாதிரி எங்களுக்கு தெரியாத இல்லாதகளுக்கு அங்கங்கே ஜாதிய வன்முறைகள் ஆணவ குறைகள் மாணவ மாணவர்கே அது வந்து இப்போ உருவாக்கிட்டு இருக்கு ஒரு பின்னலை நோக்கி போகிற மாதிரி எங்களுக்கு தெரியுது ஏன்னா இதுக்குன்னு பாதுகாக்க வேண்டியது காவல்துறை சட்டங்கள் சட்டங்களை வந்து நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு துறை தான் காவல்துறைகள் பாதுகாப்பு அது ஒன்று அந்த துறையானது எல்லா இடங்களையுமே அவேர்னஸ் போகப்பட விழிப்புணர்வு கூட்டங்களை நடத்தி மக்களுக்கு மாணவ மாணவிகளுக்கு அதேமாரி உள்ளாட்சி அமைப்பு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு இந்த விவரங்களை சொல்லி ஒரு சுமூகமான அரசாங்கம் ஏன்னா அரசாங்கம் நல்லா அவர்கள் வந்து உண்மையாக குழந்தை ரீதியாக வெளிப்பட்டு கொண்டாலும் செயல்படக்கூடிய செயலாக்கூடிய அந்த ஏஜென்சி அந்த நிறுவ அமைப்புகள் வந்து அந்த இந்த சாதிய வன்கொடுமைகளை தடுப்பது ஆணவ கொலைகளை உண்வது அதே மாதிரி வன்கொடுமை சட்ட பிரிவுகளிலும் வழக்கு தொடர்வு போன்றவர்களை தொய்வில்லாமல் செய்ய வேண்டும் என்பது ஒரு இருந்து அதோடு நம்ம சுகாதார பணியாளர்கள் பிரச்சனை ஏற்கனவே ஒருத்தனையும் பல கட்டமாக போராடிருக்காங்க இருக்காங்க அவங்களுக்கு ஒரு தீர்வு காரணம் அரசு வந்து ஒரு முடிவை ஏற்பட்டது இதற்கு மேலாக சமீபத்தில் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு தீர்ப்பு வழங்கினாரு அது என்ன தீர்ப்பு பண்ணிங்கன்னா ரெண்டாயிரத்து பதினொன்று முன்னு பணியாற்றியவர்கள்லாம் அந்த டெஸ்ட் அண்ட் எக்ஸாம் தகுதி தேர்வு அது ஒரு நாங்கள் கொடுமையாக பார்க்குறோம் ஏன்னா பலரும் வந்து பணியாற்றி இருபது வருஷம் இருபத்தி ஒன்பது வருஷம் சர்வீஸ் முடிச்சோம் இன்னும் பரிசு அடையும் மாணவ பருவத்துக்கு போகணும் என்பது நல்லது ஏன்னா சிலருக்கும் ஞாபகம் சக்திகள் இருக்கும் இல்லாமல் இருக்கும் குடும்ப சூழல் இருக்கும் தேர்வுகளுங்கிற மனநிலை இருக்கிறது அவர்களுக்கு அரசாங்கத்தை பாராட்டுகின்றோம் கல்வித்துறை அமைச்சர்கள் சொல்லிருக்காரு நாங்கள் யாரையும் வந்து பாதிக்கப்படலாம் மாட்டோம் அவர்களுக்கு பாதுகாப்பு என்ன செய்யணும் என்று எஸ்எல்பி போயிருக்காங்க இது நேரத்தில் கூட செய்தியாக கிடைச்சது அதை கரெக்டாக ஒரு வழிமுறையை மறுத்து அவருடைய வேலை பணி பாதுகாப்பு அளிக்கிறதுக்கு அரசு